தமிழர்களின் கரை படிந்த நாளில் திசை காட்டிய அமைச்சர் யாழில் குத்தாட்டம். யாழ் மனித புதைகுழிகளில் நேற்று மீட்கப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதிகள். இரண்டாயிரத்து ஒன்பதிற்கு பின்னர் சிறையில் அடித்தே கொல்லப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகள். உடனிருந்தவரின் பகீர் தகவல். யாழில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு நபரொருவர் படுகாயம். போக வேண்டிய இடத்திற்கு உங்களை அனுப்பி வைப்போம், அனுர அரசை விளாசிய நாமல். பிள்ளையானின் மனு தொடர்பில் உயர்நீதிமன்றம் முக்கிய முடிவு. திருமண தரகு பணம் கொடுக்காததால் ஏற்பட்ட விபரீதம், ஒருவர் பலி. தமிழர்களின் கரைபடிந்த நாளான ஜூலை இருபத்தி மூன்றாம் திகதியான நேற்று தென்னிலங்கையிலிருந்து தொடருந்து மூலம் சகோதரத்துவம் என கூறி வந்த அமைச்சர் யாழில் குத்தாட்டம் ஆடியுள்ளார். இது தொடர்பான காணொலியையும் அவர் தனது முகநூலில் பதிவேற்றியுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருவது, நேற்றைய தினம் ஜூலை இருபத்தி மூன்றில் சகோதரத்துவ நாளாக தேசிய மக்கள் சக்தியின் இளைஞர் விவகார பிரதியமைச்சர் எரங்க குணசேகர தலைமையில் கொழும்பிலிருந்து புகையிரதம் மூலம் பெரும்பான்மையின மக்கள் யாழ்ப்பாணம் அழைத்து வரப்பட்டனர். ஒற்றுமையாய் வாழ்வோம், சகோதரமாய் வாழ்வோம் என கூறி தொடருந்து மூலம் அழைத்து வரப்பட்ட நபர்களுடன் யாழ் நகர பகுதியொன்றில் அமைச்சர் குத்தாட்டம் போடுவது தமிழ் மக்களின் உணர்வுகளை புண்படுத்துவதாக அமையும் என மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். ஜூலை இருபத்தி மூன்று தமிழர்கள் வாழ்வில் அழிக்க முடியாத கரைபடிந்த நாளாக பார்க்கப்படுகின்ற நிலையில் சகோதரத்துவம் என கூறி மக்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளாது குத்தாட்டம் போடுவது ஏற்புடையதல்ல என பல்வேறு தரப்பினரும் கருத்துரைத்து வருகின்றனர். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் உள்ள இரண்டு மனித புதைகுழிகளிலிருந்தும் நேற்றைய தினம் எட்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் காப்பு போன்ற வளையம் ஒன்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. கடந்த மூன்று நாட்களில் இருபது மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் இரண்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி பகுதியில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் ஒன்று மற்றும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் இரண்டு என நீதிமன்றினால் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைகுழிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக நாற்பத்தைந்து நாட்கள் நீதிமன்றினால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது இரண்டாம் பகுதி அகழ்வு பணிகள் நேற்றைய தினம் பதினெட்டாவது நாளாக முன்னெடுக்கப்பட்டன. அதன்போது இரண்டு மனித புதைகுழிகளில் இருந்தும் நேற்றைய தினம் எட்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதேவேளை செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணிகளில் இதுவரையில் கட்டம் கட்டமாக இருபத்தேழு நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. நேற்றைய தினத்துடன் அறுபத்தேழு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிலையில் கடந்த மூன்று தினங்களிலும் இருபது எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவான் ஏ ஏ ஆனந்தராசாவின் கண்காணிப்பில் மேற்கொள்ளப்படும் அகழ்வு பணி தொல்லியல் பேராசிரியர் ரா சோமதேவா, சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன், யாழ்ப்பாண பல்கலைக்கழக தொல்லியல் துறை விரிவுரையாளர்கள், தொல்லியல் துறை மாணவர்களின் பங்களிப்புடன் மேற்கொள்ளப்பட்டது. ஆட்சிக்கு வரும்போது எங்களை தயாராக இருக்குமாறு கூறினீர்கள். இப்போது நீங்களும் தயாராக இருங்கள், போகும் இடத்தை காட்டுகின்றோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசை விளாசி தள்ளினார் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமாகிய நாமல் ராஜபக்ஷ. நாடாளுமன்றத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்ற வேலையாட்களின் வரவு செலவு திட்ட நிவாரணப்படி திருத்த சட்ட மூலம் மற்றும் வேலையாட்களின் தேசிய குறைந்தபட்ச வேதன திருத்த சட்ட மூலம் ஆகியவற்றின் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு கூறினார். அவர் அங்கு மேலும் கூறுகையில், தற்போது ஆட்சியில் இருப்பவர்கள் பதினைந்து வருடங்களுக்கு முன்னர் கூறியவற்றை இப்போதும் தெரிவித்து வருகின்றனர். ஆட்சிக்கு வந்த பின்னரும் அதே பொய்களை கூறுகின்றனர். சம்பளத்தை அதிகரிப்பது தொடர்பில் கூறுகின்றீர்கள், அது நல்ல விடயம். ஆனால் சம்பளத்தை அதிகரித்து அந்த சம்பளத்திற்கு நிகராக வரியை அறவிட்டு மீண்டும் அரசிற்கு பெற்றுக் கொள்கின்றீர்கள். இதனால் சம்பளம் அதிகரிக்கப்பட்டமையின் நன்மை ஊழியருக்கு கிடைக்கின்றதா? அவ்வாறு இல்லை. வரி கொள்கைக்கமைய அதிகரிக்கப்பட்ட சம்பளத்தின் பெருமளவு தொகையை அரசு பெற்றுக் கொள்கின்றது. ஆட்சிக்கு வர முன்னர் ஒரே கையெழுத்தில் செய்து விடுவோம் என்று கூறினீர்கள். ஆனால் அது இலகுவான விடயம் அல்ல என்பது இப்போது புரிந்திருக்கும். இப்போது சகல அரச நிறுவனங்களிலும் பழிவாங்கல்கள் இடம்பெறுகின்றன. தொழிற்சங்கங்கள் ஒடுக்கப்படுகின்றன. தொழிற்சங்கங்களை நீங்களே வழிநடத்தினீர்கள். ஆசிரியர் சங்கத்தினர் பாடசாலைக்கு செல்லாமல் அதில் இருந்தனர். இப்போது தொழிற்சங்கங்களை கைவிட்டு இடமாற்றங்களை செய்து அரசு சேவையை செயலிழக்க செய்ய வேண்டும் என்று கூறுகின்றீர்கள். உங்கள் அரசியல் தலையீடுகள் தொடர்பில் கதைக்காது அரசு அதிகாரிகள் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றீர்கள். ஆனால் அரசு துறையை இல்லாமல் செய்துவிட வேண்டாம். சிறியவர்களின் அரசு இப்போது முதலாளிகளின் அரசாக மாறியுள்ளது. அவர்களிடம் கேட்டுத்தான் தீர்மானங்கள் எடுக்கப்படுகின்றன. கோடீஸ்வர வர்த்தகர்களிடம் கேட்டுத்தான் தீர்மானங்கள் எடுக்கப்படுகின்றன. இதனை விடுத்து சாதாரண மக்களிடம் கேட்பதில்லை என அவர் தெரிவித்தார். ஒரு நாட்டில் போர் நிறைவுக்கு வந்தால் அரசியல் கைதிகளாக உள்ளவர்கள் விடுதலை செய்யப்படுவதும் பரஸ்பரம் பரிமாற கொள்ளப்படுவதும் உலக நியதியாகும். ஆனால் இலங்கையில் அவ்வாறான செயற்பாடு இன்னும் முழுமையாக நடைபெறவில்லை. இன்றைக்கும் முப்பது ஆண்டுகளாக அரசியல் கைதிகள் சிறையில் இருப்பது தொடர்கதையாகத்தான் உள்ளது. இரண்டாயிரத்து ஒன்பதிற்கு பின்னர் பதினோரு தமிழ் அரசியல் கைதிகள் சிறைகளில் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். அந்த கொலைகளின் வடிவங்கள் வெவ்வேறானவையாக உள்ளன. சிறை கலவரங்களில் இவர்கள் அடித்துக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இவ்வாறு குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் தலைவர் முருகையா கோமகன் தெரிவித்தார்.
தனியார் ஊடக நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு சிறையில் tamil அரசியல் கைதிகளின் வலி, அவர்கள் தமது விடுதலையில் உள்ள பெரும் நம்பிக்கைகள் என்பன தொடர்பாக கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் பிள்ளையான் தாக்கல் செய்துள்ள அடிப்படை உரிமை மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர்நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. அதன்படி அது குறித்த விசாரணை நேற்று இடம்பெற்றுள்ளது. அந்த மனுவில் அவரது கைது மற்றும் தடுத்து வைப்புகள் அடிப்படை உரிமைகளுக்கு எதிரானவையாக உள்ளன என கூறப்படுகிறது. மனுவில் சட்டத்திற்கு முன் சமத்துவம், அரசியல் கருத்தின் அடிப்படையில் பாகுபாடு செயல், காரணமின்றி கைது, சட்டப்படி நடைமுறை பின்பற்றப்படாமல் கைது ஆகிய அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக பிள்ளையான் தரப்பு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் மனுதாரர் சார்பாக ஜனாதிபதி சட்டத்தரணி மனோகர டி சில்வா மற்றும் சட்டத்தரணி உதய கம்மன்பில ஆகியோர் முன்னிலையாகியுள்ளனர். இதன்படி மனுவை தொடர நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளதுடன் அதற்கான அடுத்த விசாரணை திகதியை பின்னர் அறிவிக்க முடிவு செய்துள்ளது. யாழில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு நபரொருவர் படுகாயமடைந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று கோப்பாய் காவல் பிரிவுக்குட்பட்ட நந்தாவில் அம்மன் ஆலயத்திற்கு அருகாமையில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மதுபோதையில் இருந்த இருவருக்கிடையே வாய்த்தர்க்கம் ஏற்பட்டு அது கைகலப்பாக மாறியுள்ளது. இந்த நிலையில் கூரிய ஆயுதத்தால் குறித்த நபர் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டு சந்தேக நபர் தப்பி சென்றுள்ளார். இதையடுத்து சம்பவம் தொடர்பில் காவல்துறை விசேட அதிரடி படையினருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. பின்பு விசேட அதிரடி படையினர் இணைந்து குறித்த நபரை மீட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழில் திருமண தரகு பணம் கொடுக்காததால் மனவிரக்தியடைந்த தரகர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். சுன்னாகம் சூராவத்தை பகுதியைச் சேர்ந்த செல்லப்பா பரமரத்தினம் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், இவர் தனது ஊரில் திருமணம் ஒன்றிற்கு தரகராக செயற்பட்டுள்ளார். இந்நிலையில் அவருக்கான தரகு பணம் கொடுக்கப்படவில்லை. இவ்வாறான சூழ்நிலையில் இந்த விடயத்தை அவர் இணக்க சபை மற்றும் நீதிமன்றம் வரை கொண்டு சென்றுள்ளார். இருப்பினும் அவர் பதிவுபடாத தரகர் என்ற ரீதியில் அவருக்கான பணம் கொடுக்கப்படவில்லை. இதனால் நேற்று முன்தினம் உரும்பிராய் வடக்கு பகுதியில் உள்ள வயலுக்கு சென்று விஷமருந்தி உயிரை மாய்த்துள்ளார். பின்னர் அவரது சடலம் மீட்கப்பட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு உடற்கூற்று பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டதுடன் சாட்சிகளை சுன்னாகம் காவல்துறையினர் நெறிப்படுத்தியமை குறிப்பிடத்தக்கது.